Hi, welcome to Abi Entertainment life. Hi friends and குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து என்ன பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை இந்த லாங் வீடியோலேயே பார்த்துடலாம். ஒவ்வொன்றும் வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்கும், ஒவ்வொன்றும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அது என்னென்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சங்குப்பூவில் ஒன்று பர்பிள் கலர், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலர் ரெண்டு செடி அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கரும்பூலாவில் வந்து செடிகள் வந்து ஒரு மூணு செடி அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? ரணகளிலையும் ஒரு அஞ்சு ஆறு செடின்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? ரணகள்ளி அப்படிங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஸ்டோன் பிரச்சனைக்கெலாம் வந்து சாப்பிடக்கூடியது. ரணகளி பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி பிளான்ட்லாம் இப்போதைக்கு வந்து எதுவுமே எடுத்து வைக்கலைங்க. இது ஒன்று மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. மற்றதெல்லாம் கட்டிங்ஸாக வேணால் வாங்கிக்கலாம், சரிங்களா? கட்டிங்ஸ்லேயும் வளரும், விதைகள்லேயும் வளரும் வெள்ளை கரிசலாங்கண்ணி. அப்புறம் லெமன் கிராஸ் கேட்டிருந்தீங்க. லெமன் கிராஸ் வந்து ரெண்டு மூணு செடிகள் மட்டும்தான் இப்போதைக்கு தயார் நிலையில் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஒரு ஒன் வீக் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி முயல் காது செடியும் கேட்டிருந்தீங்க. அதுவும் கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கும் ஒரு வாரம் ஆகும், கண்டிப்பாக அதுவும் வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் இந்த செடி அழகு செடி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நிறைய வளர்ந்து வந்துடுச்சு. இதுவும் கேட்டவங்களாம் வாங்கிக்கலாம், சரிங்களா? இது வந்து கட்டிங்ஸ்லேயும் வளர்க்கலாம், இலைகள் மூலயமாவும் வளர்க்கலாம். இதில் கிழங்கு மூலயமா தான் நான் வச்சுருந்தேன். இதுவும் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு, இதுவும் வாங்கிக்கலாம். இன்சுலின் பிளான்ட் வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம், இல்லை கட்டிங்ஸாக வேணாலும் வாங்கிக்கலாம். கட்டிங்ஸ்லேயும் வந்து இது சூப்பராக வளரும் இன்சுலின் பிளான்ட்டு. அப்புறம் இலைப்பிரண்டை, இலைப்பிரண்டை வந்து இப்போ தான் கட்டிங்ஸ் வந்து போட்டு ஒவ்வொன்றும் வளர்ந்துருக்கு. ஒவ்வொன்றும் பெரிய செடிகளும் இருக்குது. பெரிய செடிகள் வேணும் அப்படின்றவங்களும் வாங்கிக்கலாம் இலைப்பிரண்டையில். அப்புறம் தூதுவளையோட பிளான்ட் கேட்டிருந்தீங்க. இது சரியான ஏமாத்திருச்சு என்னைய. ஏன்னா எல்லாமே வந்து வெள்ளை தூதுவளையாக இருக்கும்னு தான் நினச்சேன். ஆனால் ரெண்டே ரெண்டு செடி மட்டும்தான் வெள்ளை தூதுவளையாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு செடி வந்து ப்ளூ கலர், அதனால் எனக்கு சரியாக கொடுக்க முடியல. அப்புறம் இதுவும் வந்து ப்ளூ கலர் தான். அப்புறம் ரொம்ப பெரிய செடி என்னோடய ஹைட்டுக்கு இருக்குது, அது ஒன்று வெள்ளை கலர் இருக்குது. இது வந்து பூ வச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கொடுக்குறேன், சரிங்களா? அப்புறம் அவுரியோட செடி கேட்டிருந்தீங்க. ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. விதை வேணும்னு கேட்டிருந்தீங்க. விதை வந்து இன்னும் வந்து காஞ்சு போகலை, பச்சையாகவே இருக்குது. அது காஞ்சதுக்கப்புறம் அது கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேங்க. அப்புறம் இந்த பிங்க் கலர் அல்லி இருக்கு இல்லைங்க, அதோட கிழங்கு இல்லை செடியாக வேணும்னாலும் பிளான்ட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுவும் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.
வெள்ளை தூதுவளையோட கட்டிங்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், செடியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை விதையாக வேணாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அப்படி வாங்கிக்கலாம். வெள்ளை தூதுவளை இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. அமர் லில்லியோட கிழங்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த சின்ன சைஸில் இருக்குது, நல்லா பெரிய சைஸு தேங்காய் சைஸில் இருக்க மாதிரியும் இருக்குது அமர் லில்லி. இதோட கலர் எப்படி இருக்குன்னா, கேட்லாகில் வந்து நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். பிங்க்கும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரில் இருக்கும். அந்த அமர் லில்லியோட கிழங்குகளும் இப்போ அவைலபிளாக இருக்குது, அதுவும் வாங்கிக்கலாம் நீங்கள். கள்ளி முளையானும் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குங்க. அதிகமாக இருக்கிறதெல்லாம் நான் நடவு பண்ணி வச்சுட்டேன். இப்போதைக்கு கொடுக்குற அளவுக்கு இவ்வளோ தான் இருக்குது. அதுவும் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? கள்ளி முளையான் கட்டிங்ஸ் மூலயமாவும் கொடுப்பேன், சாரி கட்டிங்ஸ் மாதிரியும் கொடுப்பேன், இல்லை வேரோட வேணுனாலும் கொடுப்பேன். இருக்கிறத பொறுத்து தரேன். சரிங்களா? இது அமர் லில்லியில் வந்து பெரிய சைஸ் கிழங்கு. இந்த மாதிரி பெருசாக வேணும்னு வாங்கிக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக இதுக்கு முன்னாடி காமிச்சில்லைங்க அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். இதுவும் வந்து அவைலபிளாக இருக்குது. வெட்டி வேர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. வெட்டி வேர் வாங்கிக்கலாம். ஆனால் உங்களுக்கு நான் கொடுக்கறது வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளைகள் மாதிரி வந்திருக்கு இல்லைங்க, எக்ஸ்ட்ரா வந்திருக்கிறது தான் கொடுப்பேன். கட்டிங்ஸில் வச்சாலும் வந்துருங்க, வேர் இருக்கும், ஆனால் அது வந்து கட்டிங்ஸ் மாதிரி கொடுப்பேன். அந்த மாதிரி வேணுன்றவங்களும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் வச்சேன், நல்லா ஜம்முனே வளர்ந்து வந்துருச்சு.